நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதா மாதம் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாத சுக்ல பட்சத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக போற்றப்படுகின்றது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருகிறது.
ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தசி திதியை சிவராத்திரின்னு கொண்டாடுறத போல மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம்.
பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து புள்ளி பதினெட்டு மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வரை சதுர்த்தசி திதி உள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியை தான் மகா சிவராத்திரி நாளாக கணக்கில் எடுத்துட வேண்டும். ஆனால் மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு நேரத்தில் நடைபெறும் வழிபாடு ஆகும். அந்த முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவுதான் சதுர்த்தசி திதி உள்ளது. இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்றிரவு கண் விழித்து சிவ பூஜை செய்ய வேண்டும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையில் கலந்து ஈசனை மனதார வழிபட வேண்டும். சிவராத்திரி அன்று சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்கறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் இது போல நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் மறக்காம ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிட ரீதியாக இந்த ஆண்டின் மகா சிவராத்திரி சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த நாளில் ஒரு அரிய மற்றும் தனித்துவமான கிரக சேர்க்கை நடைபெறவுள்ளது.
பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று கும்ப ராசியில் சூரியன், புதன், சனி, சந்திரன் போன்ற நான்கு முக்கிய கிரகங்களின் மகா சேர்க்கை நடைபெறும். சிவராத்திரி அன்று உருவாகும் இந்த மாபெரும் ஜோதிட நிகழ்வின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும்.
எனினும் சில ராசிகளுக்கு இதனால் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். இவர்களுக்கு சிவராத்திரி முதல் அமோகமான பொற்காலம் ஆரம்பமாகும். இந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்கள் நிகழக்கூடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முதல் நல்ல நேரம் தொடங்கும். படிப்பு மற்றும் தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முதல் நேரம் சிறப்பாக இருக்கும். இந்த கிரகங்களின் சேர்க்கை நல்ல பலன்களை அளிக்கும். சனி பகவானின் விசேஷ அருளால் குடும்பத்தில் சொத்து தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான சூழல் இருக்கும். இந்த நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் உங்கள் கோபத்தையும் உந்துதலையும் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும்.
கோபக்கார துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தால தேவர்கள் தங்களோட பலத்தை இழந்து தவித்த போது பாற்கடலை கிடைந்து அதிலிருந்து பெறப்படும் அமிர்தத்தை சாப்பிட்டா உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாதுன்னு விஷ்ணு பகவான் சொன்னதால தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் பயன்படுத்தி பாற்கடலை கிடையும் போது வலி தாங்க முடியாத வாசுகி பாம்பு தன்னோட ஆழகால விஷத்தை பாற்கடல்ல கக்கிடும். இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படி வீணாகிடுச்சு, இந்த விஷத்தால சகல ஜீவராசிகளும் துன்பத்துல தவிக்கும்னு தேவர்கள் அனைத்து தெய்வங்கள் கிட்டையும் ஏதாச்சும் செஞ்சு காப்பாத்துங்கன்னு வேண்டி இருக்காங்க. யாருமே முன்வராத போது சிவபெருமான் தன்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம தானே முன் வந்து கடலில் கலந்த ஆழகால விஷத்தை எல்லாத்தையும் குடிச்சு சகல ஜீவராசிகளையும் காப்பாற்றி இருக்காரு. அந்த ஆழகால விஷத்தை குடிச்சதால சிவபெருமானோட உடல் அதிக வெப்பம் அடைஞ்சிருக்கு. உடல் நீல நிறமா மாறி இருக்கு. அப்போ பார்வதி தேவி அந்த வாசுகி பாம்பையே எடுத்து சிவனோட கழுத்துல கட்டி தன்னோட கையால அந்த விஷம் உடல் முழுவதும் பரவாதபடி தடுத்து நிறுத்தி இருக்காங்க. அதனாலதான் சிவபெருமானுக்கு திருநீலகண்டன்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. ஆழகால விஷத்தை குடிச்சதால சிவனோட உடல் எப்போதும் வெப்பமாக இருக்குமா. அதனால குளிர்ச்சி அடைகிற மாதிரி அபிஷேக பொருட்களை பயன்படுத்தி சிவராத்திரி என்று அபிஷேகம் நடைபெறுது. இந்த மாதிரி சிவராத்திரி அன்று நம்ம ஒரே ஒரு வில்வ இலையாச்சும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிச்சா நம்மளோட பல ஜென்மத்து பாவங்கள் நீங்கும்னு சொல்லப்படுது. சிவராத்திரி அன்று தூங்காமல் சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகம் அர்ச்சனைகளை பார்த்துட்டு இருந்தா வாழ்க்கை முக்தி அடையும், சிவலோகம் அடையலாம்னு சிவனடியார்கள் சொல்றாங்க. விஷ்ணு பகவானுக்கு எப்படி வைகுண்ட ஏகாதசி ரொம்ப உகந்ததோ சிவபெருமானுக்கு இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அதிக சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இன்றைய ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் முன்பொரு காலத்துல மத்திய தேசம்னு அழைக்கப்பட்டிருக்கு. சுமதிங்கிற மன்னன் அந்த நாட்டை ஆட்சி செஞ்சு வந்திருக்கான். அவனுக்கு அதிரதன்கிற ஒரு மகன் இருந்திருக்கான். அந்த காலத்துல சிறுவனான அதிரதனுக்கு கேகேய நாட்டு அரசரின் மகளான மேனகையை திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. சிறு குழந்தையாக விளையாடி பொழுதை கழிக்க வேண்டிய அதிரதன் தன் மனைவியோட விளையாடி பொழுதை கழித்து வந்திருக்கான். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் அதிரதனுக்கு அவனுடைய முன் ஜென்மம் ஞாபகம் வந்திருக்கு. சிவபெருமானை வணங்கி பூஜை செய்ய வேண்டும், சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை தொழ வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு. உடனே தன்னோட ஆசைய தன்னோட தந்தை கிட்ட தெரிவிச்சிருக்கான் அதிரதன். அவரும் மறுப்பு எதுவுமே சொல்லாம நீ உன் மனைவியை அழைச்சுக்கிட்டு கோயிலுக்கு போன்னு அனுப்பி வச்சிருக்காரு. அதிரதனும் அவனுடைய மனைவியும் பக்கத்துல இருந்த சிவன் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க சிவபெருமான வணங்கிட்டு அந்த கோவிலை நிர்வகித்து வந்த வேத தர்மிங்கிற ஒரு அந்தணர் முன்பு சென்று, சுவாமி, என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு கேட்டிருக்கான். உங்களை தெரியாம இருக்க முடியுமா? நீங்க தான் எங்க நாட்டோட அரச குமாரன். இத பார்த்த உடனே எல்லாரும் சொல்லிடுவாங்களேன்னு சொல்லியிருக்காரு. இந்த பிறவியில தான் நான் அரச பரம்பரையில பிறந்தவன். ஆனா போன ஜென்மத்துல நான் யாராக இருந்தேன்னு உங்களால சொல்ல முடியுமான்னு அதிரதன் அந்த அந்தணரை பார்த்து கேட்டிருக்கான். அது எப்படி இளவரசரே எனக்கு தெரியும், அது அந்த சர்வேஸ்வரனான சிவபெருமான் ஒருத்தருக்கு தான் தெரியும்னு அந்தணர் பதில் சொல்லியிருக்காரு. அப்போ அதிரதன், சுவாமி, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன், கவனமா கேளுங்கன்னு சொல்லி அவரோட முன் ஜென்ம கதையை பற்றி சொல்ல தொடங்கி இருக்காரு.
இன்றைய வங்காளம் முன்பொரு காலத்தில் கௌட தேசமா இருந்திருக்கு. இந்த கௌட தேசத்துல விக்ரமபுரம்ங்கிற நகரில் அந்தன குலத்தில் பிறந்த சிநேகன்கிறவர் இளமையிலேயே பெற்றோரை இழந்துவிட்டு உற்றார் உறவினர் யாருமே இல்லாத நிலையில் ஒரு சேரி பெண்ணை தத்தெடுத்து வளர்த்து வந்திருக்கார். அவனுடைய தீவினையால் அந்த பெண்ணும் அவனை விட்டு போய்விட பிழைப்புக்காக மீன்களை பிடித்து விற்றும் பறவைகளை வேட்டையாடி கொன்று அவற்றை விற்றும் சிநேகன் வாழ்ந்து வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் கல், மாமிசம் போன்றவற்றை விற்று தன்னோட வயிறை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நாள் ஒரு அந்தணர் சிவ பூஜைக்காக வெற்றிலை பாக்கு வாங்க கடை வீதிக்கு வந்திருக்காரு. அந்த நேரத்துல ஒரு மதம் பிடிச்ச யானை ஒண்ணு சங்கிலியை அறுத்துக்கிட்டு கடை வீதிக்கு ஓடி வந்திருக்கு. யானையை கண்டு பயந்த மக்கள் அனைவரும் ஆளுக்கு ஒரு திசையில ஓடி இருக்காங்க. தங்களோட உயிரை காப்பாத்திக்க அந்த அந்தணரும் ஓடி இருக்காரு. அந்தணர் சிவ பூஜைக்காக பொருட்களை வாங்க அவரோட இடுப்புல முடிச்சு வச்சிருந்த காசுகள் எல்லாம் சிதறி கீழே விழுந்திருக்கு. ரொம்ப கவலையுடன் அந்த காசுகளை கீழே குனிஞ்சு தேட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் முதுமையின் காரணமாக சிதறி விழுந்த சில்லறைகளை அவரால கண்டுபிடிக்க முடியல. சிவ பூஜைக்கு வெற்றிலை பாக்கு வாங்க காசுக்கு நான் எங்க போவேன்னு கவலையோட உட்கார்ந்திருக்காரு. அந்த நேரத்தில் சிநேகன் கல் விற்று விட்டு தன் மனைவியுடன் கடை வீதிக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ யாரோ ஒரு முதியவர் தரையில ஏதோ தேடிட்டு இருப்பதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுருக்காரு. அப்போ அந்த அந்தணர் சிநேகன் கிட்ட போய், தம்பி, சிவ பூஜைக்கு வெற்றிலை பாக்கு வாங்க வந்த யானை செய்த அமர்க்களத்தில் பயந்து ஓடிய போது ஏன் இடுப்புல இருந்த காசெல்லாம் கீழே கொட்டிடுச்சு. இந்த வயசான காலத்துல என்னால தேட முடியல. இறைவனுக்காக வெற்றிலை வாங்க மட்டும் கொஞ்சம் காசு கொடுத்து உதவி செய்ய உனக்கு புண்ணியமா போகும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ உடனே ரொம்ப கிண்டலா அவன் என்ன சொல்லிருக்கான்னா, ஐயா, ஒருவேளை நான் அரசனாகிட்டா காசு தரேன்னு சொல்லிருக்கான். அதை கேட்ட அந்த அந்தணர், தம்பி, நீ நிச்சயம் அரசனாவாய், நாடாழ்வாய், அதுல எந்த சந்தேகமும் கிடையாதுன்னு சொல்லிருக்காரு. இதை கேட்ட உடனே அவன் பக்கத்துல நின்னுட்டு இருந்த அவனுடைய மனைவிக்கு ஆர்வம் அதிகமாகிருக்கு. சுவாமி, அப்போ இவர் நாடாளும் மன்னனாக இருக்கும்போது நான் இவரோட பட்டத்து ராணியா இருப்பேனான்னு கேட்டிருக்கா. ஆமாம்பா, நீயும் அவன் கூட தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் மாறி மாறி அந்தணர்கிட்ட பல கேள்விகளை கேட்டுட்டு கடைசியா அவங்க கையில இருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்து அந்தணர்கிட்ட கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்த வழியே திரும்பி போயிருக்காங்க. அதன் பிறகு காலக்கிரமத்தில் சிநேகனும் அவர் மனைவியும் ஒருவர் பின் ஒருவராக உயிர் துறந்திருக்காங்க. பட்டத்து இளவரசனான அதிரதன் சிவன் கோவில் நிர்வாகியிடம், அந்த காசுகளை சிதறவிட்ட அந்தணர் வேற யாரும் கிடையாது, நீங்க தான். உங்களுக்கு சிவ பூஜைக்கு வெற்றிலை வாங்க கொஞ்சம் பணம் கொடுத்த சிவ புண்ணியத்தின் பலனாக தான் நான் மத்திய தேசத்து இளவரசனாக பிறந்திருக்கேன். இவளும் கேகேய தேசத்து மன்னனுக்கு மகளாக பிறந்து என்னை கரம் பிடித்திருக்காள். நீங்களும் மிகப்பெரிய சிவாலயம் ஒன்றை நிர்வகிக்கும் வேதியரா பிறந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. உங்களை பார்த்து உங்களுடன் பேசிய காரணத்தாலதான் எனக்கு பூர்வ ஜென்மம் தொடர்பான நிகழ்வுகள் நினைவுக்கு வந்திருக்கு, இல்லைன்னா எனக்கு ஞாபகம் வந்திருக்காதுன்னு சொல்லி அவரை வணங்கிவிட்டு இப்போது சுவாமிக்கு பூஜைக்கும் அபிஷேகத்திற்கும் என்னென்ன பொருட்கள்லாம் வேணுமோ அதையெல்லாம் நானே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பல எண்ணற்ற பொருட்களையும் திரவியங்களையும் அந்த சிவாலய நிர்வாகியான அந்தணர்கிட்ட காணிக்கையா கொடுத்து சந்தோஷமா தன்னோட அரண்மனைக்கு திரும்பி வந்து நடந்த விஷயத்த தன் தந்தையிடம் கூறி அவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்காரு அதிரதன். மேலும் பல சிவ புண்ணியங்களை செஞ்சு பல சிவாலயங்களை புனரமைத்து அபிஷேக ஆராதனைகளுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. தான தர்மங்களை செய்து நல்லாட்சி செலுத்தி வந்திருக்காரு. பகைவர்கள் அதிரதனை கண்டு அஞ்சி நடுங்கி இருக்காங்க. ஒரு நாள் தேவர்களின் தலைவனான இந்திரனே நேரில் வந்து அதிரதனை சந்தித்து பொன்னாலான மாலையையும் சிந்தாமணி ரத்தினத்தையும் பரிசாக தந்து அவனுடன் மகிழ்ச்சியா இருந்துட்டு போயிருக்காரு. இப்படி பல வகைகளில் சிறப்பு பெற்று ஆட்சி செலுத்தி வந்த அதிரதன் இறுதியில் மனைவியுடன் சிவபதம் அடைந்து பேரின்ப பெருவீட்டில் புகுந்து மகிழ்ச்சியா இருந்திருக்காரு. சிவ பூஜைக்கு வெற்றிலை வாங்க காசு கொடுத்ததுக்கே இப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் கிடைச்சிருக்குன்னா மற்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. சிவ பூஜைக்கும் அபிஷேக ஆராதனைகளுக்கும் நம்மளால முடிஞ்ச பொருட்களை கொடுத்து உதவி செய்யணும். அப்படி செய்யும் போது நான் தான் செய்யறேங்கிற பெருமிதம் படக்கூடாது. எதனாலன்னா நம்ம கிட்ட இருக்க செல்வம், ஆரோக்கியம், வலிமை அனைத்தும் ஈசன் அளித்ததே. அதை தான் நம்ம ஈசனுக்கு திருப்பி கொடுக்கிறோம். அதனால அடக்கத்துடன் அனைத்தும் சிவார்ப்பணம், இந்த பெரும் பேற்றை எனக்கு நல்கியதற்கு நன்றி இறைவான்னு சொல்லி பக்தியுடன் நம்ம செய்யற ஒவ்வொரு செயலையும் சிவராத்திரி அன்னைக்கு செய்யணும். சிவராத்திரி விரதம் இருக்கவங்க அதிகாலையில எந்திரிச்சு நீராடி சிவாலயத்துக்கு போய் சிவபுராணம் பாராயணம் செஞ்சு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கணும். ராத்திரியில தூங்காம சிவநாமம் கூறி சிவ கதைகளை கேட்டு நான்கு ஜாமத்திலும் பூஜை செஞ்சா சிவனோட அருளை பெறலாம். இப்போ அந்த நான்கு ஜாம பூஜையோட பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மகா சிவராத்திரி இரவில் நான்கு ஜாமமும் சிவனுக்கு பூஜை செய்வாங்களாம். முதல் நாள் மாலை ஆறு மணிலேருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜைகள் அலங்காரம்லாம் செய்வாங்க. சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் முதல் ஜாம பூஜை பிரம்மதேவன் செய்யறதா சொல்றாங்க. ஜனன ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கி பிறவா நிலை, மறுபிறவி இல்லாம முக்தி அடைய முதல் ஜாம பூஜையை செய்யலாம். இரவு ஒன்பது மணிலேருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை இரண்டாம் ஜாம பூஜை. இந்த ஜாமத்தில் மகாவிஷ்ணு சிவபெருமான பூஜிப்பாராம். வறுமை, கடன் தொல்லை நீங்கவும் மூளை மன வளர்ச்சி குறைபாடு இருக்கவங்க இந்த இரண்டாம் ஜாம பூஜையில கலந்துக்கிட்டா நிறைய நன்மைகள் நடக்கும்னு சொல்றாங்க. நள்ளிரவு பன்னெண்டு மணிலேருந்து மறுநாள் காலையில மூணு மணி வரைக்கும் நடக்கிறது மூன்றாம் ஜாம பூஜை. இந்த கால பூஜைய சக்தியின் வடிவான அம்மனே செய்யறதா ஐதீகம். மகா சிவராத்திரியோட உச்சக்கட்ட வழிபாட்டு நேரம் தான் இந்த மூன்றாம் ஜாமம். இத லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. இரவு பதினொன்றரை மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள இந்த நேரத்துலதான் அடிமுடியா நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் லிங்க ரூபமா காட்சி கொடுத்திருக்காரு.
சகல பாவமும் நீங்கிறதோட எந்த தீய சக்தியும் அண்டாம சிவன் மற்றும் சக்தியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும் இந்த மூன்றாம் ஜாம பூஜையில. நான்காம் ஜாமம் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரையான மூன்று மணி நேரமும் நான்காம் ஜாமம் பூஜையா சொல்றோம். இந்த நேரத்துல சிவனை வழிபட்டா அரச பதவியே தேடி வருமா. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்கள் மனிதர்கள்னு அனைத்து ஜீவராசிகளும் இந்த நான்காம் கால நேரத்துல சிவபெருமான பூஜிப்பதா சொல்றாங்க. சிவனோட அருள் கிடைச்சா பட்டங்களும் பதவிகளும் நம்மளை தேடி வருமா. சரி, இப்போ எதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்கணும்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரி தினத்தன்னைக்கு கோள்களோட அமைப்பு இயற்கையாகவே உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்ப செய்யுமா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா யார் ஒருத்தவங்க முழிச்சிருந்து முதுகுத்தண்டை நேர் நிலையில வச்சிருக்காங்களோ அவங்களுக்குள்ள இருக்க சக்தி இயற்கையாகவே பன்மடங்கு அதிகரிக்குமா. பல யோகிகள் முனிவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி தான் முக்தி அடைஞ்சிருக்காங்க. சிவபெருமான வழிபடுறதுல முக்கியமான முக்தியை தரும் விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். அடுத்து இந்த மகா சிவராத்திரி தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம்னு பார்க்கலாம். சிவராத்திரி என்று சிவாலயங்களில் நடைபெறும் பூஜைகள்ல கலந்துக்கலாம். பகல்ல தூங்கக்கூடாது. ராத்திரியில தூங்காம இருக்கேன்னு சொல்லிட்டு தாயம் விளையாடுறதோ படம் பார்க்கறதோ மொபைல்ல கேம்ஸ் ஆடுறதோ செய்யக்கூடாது. சிவாலயங்களில் அமர்ந்து சிவபெருமான மனசுல நினைச்சி முதுகுத்தண்ட நேர் நிலை நிறுத்தி தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவஸ்தோத்திரங்களை நம்ம படிக்கலாம். இல்ல யாரையாச்சும் படிக்க சொல்லி கேட்கலாம். ஒவ்வொரு மாசமும் தேய்பிறை அமாவாசை நாள்ல இருந்து வரும் பதினாலாவது திதியில சிவராத்திரி வரும். இதுல மாசி மாசத்துல வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதியை தான் மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம். இந்த உலகத்துக்கு ஆதாரமான சிவபெருமான் உலக உயிர்களை படைக்கிறதும், படைத்த உயிர்களை காப்பாத்துறதும், காத்த உயிர்களை தன்னுள் ஐக்கியப்படுத்திக்கிறதும் இந்த நன்னாளில் தான் நடக்கும்னு நம்ம புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. இந்த சிவராத்திரிய லயக்கிரம சிருஷ்டி தினம்னு சொல்றாங்க. லயம் அப்படின்னா ஒடுக்குதல், சிருஷ்டி அப்படின்னா படைத்தல். அதாவது படைத்தலுக்கும் அழித்தலுக்குமான விழாவாதான் மகா சிவராத்திரியை கொண்டாடுறோம். வருஷம் முழுவதும் பல சிவராத்திரிகள் வந்தாலும் எல்லா சிவராத்திரியை விடவும் அதிக சக்தி வாய்ந்தது இந்த மகா சிவராத்திரி. இப்போ மகா சிவராத்திரி எப்படி உருவானுச்சு, சக்தி வாய்ந்த அந்த தினத்தில் என்னென்ன சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில அம்பிகை சிவபெருமான வணங்கினாலதான் மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம். ஒரு முறை பிரளயம் ஏற்பட்டு உலகமே கடல்ல மூழ்கிற நேரத்துல பிரம்மாவும் அவரால் படைக்கப்பட்ட மற்ற ஜீவராசிகளும் அழியிற நிலையில இருந்தப்போ இரவு நேரத்துல பார்வதியான உமாதேவி சிவனை நினைச்சி நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் பூஜை செஞ்சு முறைப்படி சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சு சிவனை வழிபட்டாங்களாம். பார்வதியோட தவத்துல மகிழ்ந்த சிவன் உலக ஜீவராசிகளை பிரளயத்துல இருந்து காப்பாத்தி பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அந்த நாள மகா சிவராத்திரியா கொண்டாடணும்னு பார்வதி சிவன் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம். இன்னொரு புராண கதையின்படி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முறை பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட இரண்டு கண்களையும் மூடிட்டாங்களாம். உலகத்துக்கு ஒளி கொடுக்கிற சூரிய சந்திரனோட கண்கள் மூடப்பட்டு எல்லா இடத்துலையும் காரிருள் சூழ்ந்து உலகமே இருண்டு போனோன்னு சிவன் அவரோட நெற்றியில உள்ள அக்னிமயமான மூன்றாவது நெற்றிக்கண்ணை திறந்திருக்காரு. சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு ஜுவாலைகள் தெரிக்கிறத பார்த்த ஜீவராசிகளும் தேவர்களும் இன்னும் பயந்து போயிருக்காங்க. பார்வதி தேவி அப்போ பரமேஸ்வரனை வணங்கி இருக்காங்க. சிவனும் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒளி கொடுத்து ஜீவராசிகளை காப்பாத்திருக்காரு. சிவனை வழிபட்ட பார்வதி, இந்த நாள்ல நான் எப்படி உங்களை வழிபட்டேனோ அதே முறைப்படி உங்களை வழிபடுறவங்களுக்கு இந்த பிறவியில செல்வமும் இறந்த பிறகு சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் கொடுக்கணும்னு ஈஸ்வரன் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம். இந்த தினத்தில் விரதம் இருந்து விடிய விடிய கண் முழிச்சு நான்கு கால பூஜையையும் தரிசிக்கிறவங்களுக்கு முக்தி தரணும்னு பார்வதி தேவியை ஈசன் கிட்ட கேட்க சிவனும் அப்படியே ஆகட்டும்னு ஆசி வழங்கியிருக்காரு. அதனாலதான் மத்த நாளை விட மகா சிவராத்திரி நாள்ல செய்யப்படும் பூஜைக்கு அதிக சக்திகளும் பலன்களும் இருக்கும்னு சொல்றாங்க. பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட இருந்து உபதேசம் பெற்றதும், அர்ஜுனன் சிவன் கிட்ட இருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்றதும், மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே சிவன் சம்காரம் செய்ததும், பகிரதன் ஒற்றைக்கால்ல கடும் தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும், கண்ணப்ப நாயனார் குருதி வடியும் லிங்க வடிவில் இருந்த ஈசனின் கண் மீது அவரோட கண்களை பொருத்தி முக்தி அடைஞ்சதும், பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவன் லிங்க ரூபமா அருள் வழங்கியதும் இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் தான். சிவபெருமானோட சூலாயுதத்திற்கு நிகரா சக்தி வாய்ந்தது விஷ்ணு பகவான் கையில இருக்க சக்கராயுதம். விஷ்ணுவே சிவனை நோக்கி சிவராத்திரி அன்னைக்கு கடுமையான தவம் இருந்து அதோட பலனாதான் சக்கராயுதத்தை வாங்கியிருக்காரு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச சமயத்தில் அதிலேந்து வெளிப்பட்ட ஆழகால விஷத்தினை சிவபெருமான் சாப்பிட்டு இந்த உலகத்தை காப்பாத்தினாரு. இதனால தேவர்கள் சதுர்த்தசி திதி என்று சிவனை வணங்கி அவருக்காக பூஜைகள்லாம் செஞ்சாங்களாம். அந்த நன்னாளும் இந்த மகா சிவராத்திரி தான். சிவராத்திரி அன்னைக்கு சிவனை நோக்கி விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு சிவனோட அருள் மட்டும் இல்லாம அவரோட உடலில் சரிபாதியா வீற்றிருக்கும் பார்வதி தேவியின் பரிபூரண அருளையும் நம்ம பெறலாம். மகா சிவராத்திரி நம்ம கொண்டாடுறதுக்கு பின்னாடி பல கதைகள் சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான், ஒரு குரங்கு சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சு மறுபிறவியில் சக்கரவர்த்தியா பிறந்திருக்கு. அந்த கதை என்னன்னு இப்ப பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு ஒரு வில்வ மரத்தின் மேல உட்கார்ந்திருந்த ஒரு குரங்கு என்ன பண்ணிருக்குன்னா, வில்வ இலைகளை பிச்சு நைட்டு ஃபுல்லா கீழே போட்டுட்டே இருந்திருக்கு. அந்த மரத்துக்கடியில ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. குரங்கு பிச்சு போட்ட எல்லா வில்வ இலைகளும் சிவலிங்கத்தின் மேல விழவே மகிழ்ச்சி அடைஞ்ச சிவபெருமான் அந்த குரங்க அடுத்த பிறவியில சக்கரவர்த்தியா பிறக்க வரம் கொடுத்திருக்காரு. தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. சிவனுக்கு செஞ்ச பூஜையின் காரணமாக சக்கரவர்த்தியா பிறந்ததால அந்த குரங்கு முகத்தோடையே நான் அடுத்த பிறவியிலும் பிறக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாராம். மன்னரான பின்னும் சிவபக்தனா இருந்து இந்திரன் பூஜித்த விடங்கலிங்கத்தை பெற்று சிவனோட அருளை பெற்றிருக்காரு.
இன்னொரு புராண கதையின்படி ஒரு அடர்ந்த வனத்தில் ஒரு வேடன் வேட்டையாட போயிருக்கான். அன்னைக்கு அவனுக்கு எந்த வேட்டையுமே கிடைக்கலையாம். ரொம்ப தூரம் பயணம் செஞ்சுமே எதுவுமே கிடைக்காம தகைச்சு போய் நின்றுருக்கான். வேடனை பார்த்த ஒரு புலி அவனை வேட்டையாடலான்னு நெருங்கி வந்திருக்கு. புலி நெருங்குறத பார்த்த அந்த வேடன் பக்கத்துல இருந்த ஒரு வில்வ மரத்துல ஏறிக்கிட்டானா. அந்த புலியும் வேடனை விடுறதா இல்ல. இரவு நேரம் முழுவதும் அங்கேயே நின்றிருந்திருக்கு. வேடன் பயண களைப்பில் அவனுக்கும் ஒன்னும் செய்ய முடியல. ஒரு கணம் கண்ணை மூடுனாலும் அவ்வளவுதான், கீழே விழுந்துடுவோமோன்னு பயந்து யோசிச்சுட்டு இருந்திருக்கான். மரத்துல உள்ள வில்வ இலைகளை பறிச்சு ஒவ்வொன்னா கீழே போட்டுட்டே இருந்திருக்கான். அந்த மரத்துக்கடியிலையும் ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. சூரியன் உதித்ததும் புலி அந்த இடத்தை விட்டு கிளம்பிட்டு மரத்திலிருந்து கீழே இறங்கிய வேடனுக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒன்னு அறியாமலேயே நீ கண் முழிச்சு வில்வ இலைகளை கொண்டு பூஜை செஞ்சு உன் பாவங்கள் எல்லாம் நீங்கி நீ மோட்சம் பெறுவாய்ன்னு அந்த அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. ஒரு வேடனை பொறுத்த வரைக்கும் வேட்டையாடுறது அவனோட தொழில். அவன் பாவம் செய்யறதுக்காக வேட்டையாடல. இருந்தாலும் ஒரு உயிரை கொல்றது பாவம் தான், இல்லைன்னு சொல்லிட முடியாது. தெரிஞ்சேதான் வேடன் வேட்டையாடுவான். இதெல்லாம் இறைவனால தீர்மானிக்கப்பட்டவை. மகா சிவராத்திரின்னு தெரியாமலேயே வில்வ இலைகளை பறிச்சு சிவலிங்கத்துக்கு மேல போட்டதால வேடனோட பாவங்கள்லாம் நீங்கி அவனுக்கு முக்தி கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சிவ பக்தர்கள் கூடவும் உங்க நண்பர்கள் கூடவும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மகா சிவராத்திரி பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.